டிடி தமிழ் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். பேசும் நேரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். மத்திய அரசு தொழிலாளர் சட்டங்கள்ல பல்வேறு மாற்றங்களை உருவாக்கி இருக்கிறது. இந்த குறிப்பா 4 புதிய தொழிலாளர் சட்டங்கள் அமலாகி இருக்கு. இந்த புதிய தொழிலாளர் சட்டங்கள் மூலமா தொழிலாளர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் கிடைக்க இருக்கிறது, அவங்களுக்கு அதுல என்ன மாற்றங்கள்லாம் செய்திருக்கிறாங்க, எப்படி பெனிஃபிட்ஸ் அவங்க பெறலாம் அப்படிங்கிற நல்வே விஷயங்கள் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியிருக்கு. குறிப்பா அதனுடைய நன்மைகள் என்ன, அதுதான் நம்ம இன்று விவாதிக்க இருக்கிறோம். புதிய தொழிலாளர் சட்டங்கள் அமல், தொழிலாளர்களுக்கு கிடைக்க இருக்கிற நன்மைகள் என்ன? 3 விருந்தினர்கள் நம்மோடு பங்கெடுக்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து பேராசிரியர் கனக சபாபதி, வழக்கறிஞர் சதிஷ்குமார், பிஎம்எஸ் தொழிற்சங்கத்திலிருந்து திரு சங்கர், மூவரையும் வரவேற்றுக் கொள்கிறேன். முதலாவதா அரங்கத்தில் இருக்கக்கூடிய திரு சதீஷ்குமார் இருந்து துவங்குறேன். சதீஷ்குமார் சார், புதிய தொழிலாளர் சட்டங்கள் ஒரு 4 சட்டங்கள், அதுல முக்கியமா நமக்கு தெரியும் பிஎஃப், இஎஸ்ஐ, இதெல்லாம் நிறைய மாற்றங்கள், கிராஜுவிட்டி ரொம்ப முக்கியமான பங்கு. என்னென்ன விஷயங்களை கொண்டு வந்திருக்காங்க, அதுக்கான தேவையை ஏற்பட்டுச்சு?
டிடி தமிழ் தொலைக்காட்சி நேயர்களுக்கு பேசும் நேரம் மூலமாக என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஷமேவ ஜெயத்தே என்பதுதான் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றத்திற்கான ஒரு பொன்னான வாக்கியமாக நம்முடைய பாரத பிரதமராலே முன்மொழியப்பட்டிருக்கிறது. ஆத்ம நிர்பர் என்று சொல்லக்கூடியதான இந்த மாபெரும் திட்டத்தின் கீழாக கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய இந்த தொழிலாளர் நலச்சட்டங்களுடைய மாற்றங்கள் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சியை பாரதத்திலே உருவாக்கப் போகிறது என்பதற்கான அடையாளம்தான் இந்த மாற்றம் என்பது. ஏன் இதை நாம் குறிப்பாக இன்றைக்கு சொல்லுகிறோம் என்றால், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா பிரிட்டிஷ் காலம் தொடங்கி அதற்கு பிறகு இந்தியா சுதந்திரம் பெற்ற காலம் பிறகு கூட பார்த்தீங்கன்னா பல்வேறு சட்டங்கள் வந்து கொண்டே இருக்கின்றன. குறிப்பாக இந்த தொழிலாளர் நலன் அல்லது தொழிலாளர் சட்டங்கள் என்று பார்க்கிற பொழுது கிட்டத்தட்ட 29 சட்டங்கள் என்று குறிப்பாக நாம் சொல்லலாம். அந்த 29 சட்டங்களில் ஒன்றின் பின் ஒன்றாக அவை பின்னி பிணைந்து இருக்கக்கூடிய காரணத்தினாலே பல்வேறு சிக்கல்கள் தொழிலாளர்களுக்கு ஒருபுறமும், மறுபுறத்திலே நிர்வாகம் என்று இருக்கக்கூடிய அந்த முதலாளிகள் என்ப சொல்லக்கூடிய அவர்களுக்கும் பல்வேறு சிக்கல்கள், நடைமுறை பிரச்சனைகள் இவையெல்லாம் இருந்து கொண்டே இருந்தன என்பதனாலே தொழில் முன்னேற்றம் என்பதற்கு அது ஒரு மிகப்பெரிய இடையூறாக இருந்தது என்பதை இந்த மோடி அரசாங்கம் 2014 வருகிற பொழுதே இதை அவர்கள் கணித்து விட்டார்கள். இதுல ரொம்ப ஆச்சரியப்பட வேண்டிய, நாம் பாராட்ட வேண்டிய விஷயம் இந்த தருணத்திலே என்னவென்றால், நம்முடைய மேனாள் பாரத பிரதமர் வாஜ்பாய் அவர்கள்தான் முதல் முதலில் இன்னும் சொல்லப்போனால் இரண்டாவது கமிஷன் என்று நினைக்கின்றேன். ஆனால் 66 முதல் கமிஷன், இரண்டாவது வாஜ்பாய் அரசில் கொண்டு வரப்பட்ட அந்த கமிஷன். அதன் மூலமாக ஒரு மிகப்பெரிய தொழிலாளர் சட்டங்களிலே மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் என்று அவர் முனைந்தார் என்பதுதான் ஆணி வேர் என்று நான் சொல்லுவேன்.
ஃபர்ஸ்ட்
முதல் முதல் அவர்தான் ஆரம்பிச்சார். அதாவது ஒரு மாற்றங்களை கொண்டு வர வேண்டும், அதாவது இந்த தொழிலாளர்களுக்கும் நிர்வாகத்திற்குமே எடுக்கக்கூடியதான அந்த பிணக்குகளை போக்க வேண்டும். தொழிலாளர் முன்னேற்றம் என்பது நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு அடிப்படையானது என்பதில் அவர் ரொம்ப குறிப்பா இருந்தார்.
ம்
ஸோ அதனால நாம் பாராட்ட வேண்டும் என்றால் முதலிலே நம்முடைய மேனாள் பாரத பிரதமர் அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்களை இந்த தருணத்திலே நாம் மனதார நினைவு கூற வேண்டும். அவர் வழியில், அவர் பொன்னடியில் நம்முடைய இன்றைய பாரத பிரதமர் அவர்கள் ஒரு மிகப்பெரிய சாதனையை, வரலாற்று சாதனையை நிகழ்த்தி இருக்கிறார். அவர் எத்தனையோ அரசியல் சாசனங்களிலே கொண்டு வந்த மாற்றங்கள் அல்லது நடைமுறையிலே கொண்டு வரப்பட்ட சட்டங்கள் இவையெல்லாம் ஒருபுறம் இருக்க, நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சியை கருத்திலே கொண்டு அவர் கொண்டு வந்திருக்கக்கூடிய மாற்றம் என்பதுதான் இந்த 4 சட்டங்கள். 29 சட்டங்களுக்கு பதிலாக இந்த 4 புதிய சட்டங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. ஆனால் நாம் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், ஏதோ திடீர்னு வந்துச்சுன்னு நினைக்கக்கூடாது. இந்த சட்டங்கள் திடீரென்று வரவில்லை. இவையெல்லாம் கிட்டத்தட்ட 2-4 ஆண்டுகளுக்கு மேலாக இவையெல்லாம் புடம் போடப்பட்டு அவை ஒன்றன் பின் ஒன்றாக அவையெல்லாம் பல ஆய்வாளர்களுடைய கருத்துக்களை கொண்டு பிறகுதான் இவை இன்றைக்கு நோட்டிஃபை செய்யப்பட்டிருக்கிறது.
ம்
சரிங்களா? சோ இந்த பாத்தீங்கன்னா 4 சட்டங்கள் என்று பார்த்தால், முதல்ல பாத்தீங்கன்னா கோட் ஆன் வேஜஸ் என்பது ஒன்று, இண்டஸ்ட்ரியல் ரிலேஷன்ஸ் கோட் என்பது, கோட் ஆன் சோசியல் செக்யூரிட்டி 2020 என்பதும், occupational safety health and working conditions code என்பதாக 4 சட்டங்களுக்கு உட்படுத்தி இந்த 29 சட்டங்களிலே இருக்கக்கூடிய இடையூறுகளை நீக்கி அதனுடைய தன்மைகளை எல்லாம் உள்ளடக்கி கொண்டதாக இந்த 4 சட்டங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது.
ம் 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 ம்.
இதுல ரொம்ப நாம் நுனித்து பார்க்க வேண்டியது என்னவென்றால், இதில் முழுக்க முழுக்க கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடியது இந்த பேலன்ஸ் என்று சொல்லக்கூடிய 2 வகை. ஒன்று, தொழிலாளர் நலன் என்பதிலே எந்த விதமான கருத்து வேறுபாடும் இல்லாமல், பிணக்கும் இல்லாமல் மிக அற்புதமான முறையிலே இந்த 4 சட்டங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கின்றன.
இந்த தொடர்ந்து பேசுறேன் சார். இந்த 4 சட்டங்களுக்கு உள்ள இருக்கக்கூடிய என்ன, தொடர்ந்து எத்தனை வருஷமா இந்த மாதிரியான மாற்றங்கள் வேணும்னு தொழிலாளர்கள் தரப்புல கேட்கப்பட்டது அப்படிங்கிறத நான் திரு சங்கர் இணைந்திருக்காங்க பிஎம்எஸ் தொழிற்சங்கத்திலிருந்து. பிஎம்எஸ் சங்கர், எத்தனை வருடமா இந்த மாதிரியான மாற்றங்கள் வேணும்னு தொழிலாளர்கள் கேட்டாங்களா, இல்ல அரசனுடைய விருப்புரிமையின் அடிப்படையில இது திணிக்கப்பட்டிருக்கிறதா?
DD news தொலைக்காட்சியின் மூலமாக அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஒரு தேசிய சிந்தனை உள்ள தொழிற்சங்கமாக, தேசபக்தி மிக்க தொழிற்சங்கமாக பாரதிய மஸ்தூர் சங்கம் செயல்பட்டு வருகிறது. நான் பொலிட்டிக்கல், அரசியலுக்கு அப்பாற்பட்டு எந்த அரசியல் கட்சியுடனும் இணைக்கப்படாமல் அரசியல் சார்பற்ற சங்கமாக பாரதிய மஸ்தூர் சங்கம் செயல்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் இந்த லேபர் கோட்ஸை நம்ம பார்க்கிறோம் பாரதிய மஸ்தூர் சங்கத்தின் சார்பாக. ஏற்கனவே சார் நம்ம அட்வொகேட் வழக்கறிஞர் சார் சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் நேஷனல் லேபர் கமிஷன் போடப்பட்டது. ஸோ அதன் பிறகு LPG உலகமயம், தனியார் மயம், தாராளமயம் அமலாக்கப்பட்டது. ஸோ அதுக்கு முன்னாடி போட்ட அந்த ஃபர்ஸ்ட் நேஷனல் லேபர் கமிஷனோட ரெக்கமெண்டேஷன் அதன் பிறகு தொழில் நிலைமை, தொழிலாளர் நிலைமையெல்லாம் மாறி இருக்கு, அது சூட் ஆகாதுன்னு சொல்லி தான் செகண்ட் நேஷனல் லேபர் கமிஷன் போட்டாங்க. அது மதிப்பிற்குரிய வாஜ்பாய் அவர்களோட பீரியட்ல போட்டது. அந்த செகண்ட் நேஷனல் லேபர் கமிஷன் போட்டு அவங்க ரெக்கமெண்டேஷனை சப்மிட் பண்ணிட்டாங்க கவர்மெண்ட். ஸோ அந்த ரெக்கமெண்டேஷன் அடிப்படையில தொழிலாளர் சட்டங்களை மாற்றி அமைக்க வேண்டும் என அனைத்து தொழிற்சங்கங்களும் தொடர்ச்சியாக பல்வேறு வேலை நிறுத்தங்கள் நம்ம நாட்டில் நம்ம நடத்தியிருக்கோம், இன்க்ளூடிங் BMS Bharatiya Mazdoor சங்கம் உள்பட. இன்று இந்த சட்டங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் தொழிற்சங்கங்கள் உள்பட அனைத்து தொழிற்சங்கங்களும் சேர்ந்து இந்த செகண்ட் நேஷனல் லேபர் கமிஷன்ல சொல்லியிருக்கக்கூடிய ரெக்கமெண்டேஷன் அடிப்படையில் தொழிலாளர் சட்டங்களை மாற்றி அமைக்க வேண்டும் அப்படின்றதான் பிரதான கோரிக்கையாக இருந்தது. அதன் அடிப்படையில்
இங்க அந்த எதிர்ப்பு தான் சொல்றேன். இப்ப எதிர்ப்பு அப்படின்னு ஒண்ணு உருவாகுது இல்ல, அங்கதான் திணிக்கப்பட்டு இருக்கிறதா அப்படின்னு நான் கேட்கிறேன்.
இது திணிக்கப்படவில்லை சார். ஏன்னா இந்த சட்டங்கள் தொழிலாளருக்கு சோசியல் செக்யூரிட்டி, சமூக பாதுகாப்பு வேணும் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு டிமாண்ட். பாரத தேசம் சுதந்திரம் அடைந்த பிறகு இன்றளவும் இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் சமூக பாதுகாப்பு கிடைக்கல. ஒட்டுமொத்தமா நாட்டுல இருக்கக்கூடிய 54 கோடி தொழிலாளர்கள்ல வெறும் 7% தொழிலாளர்களுக்கு மட்டும்தான் சமூக பாதுகாப்பு கிடைக்குது. ESI, PF, medical benefit, gratuity, பணி ஓய்வுக்கு பிறகு ஓய்வூதியம், உடல்நலக்குறைவு ஏற்பட்டா குடும்ப வாழ்வாதாரத்துக்கான ஓய்வூதியம், இப்படி சொல்லக்கூடிய அந்த சமூக பாதுகாப்பு என்பது அமைப்பு சார்ந்த நிறுவனங்களில் இருக்கக்கூடிய அந்த 7% தொழிலாளருக்கு மட்டும்தான் கிடைக்குது. மற்ற 93% தொழிலாளர்களுக்கு இந்த சமூக பாதுகாப்பு என்பது இல்லாத நிலைதான் இருந்தது. ஆனா இந்த நாட்டோட ஒட்டுமொத்த ஜிடிபி வளர்ச்சியில, ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தியில இந்த அமைப்பு சாரா தொழிலாளர்கள் இருக்கக்கூடிய அந்த 93% தொழிலாளர்கள் உழைப்பு மிக அளப்பரியது. ஸோ அதான் பாரதிய மஸ்தூர் சங்கம் சொல்லுது, இந்த நாட்டின் வளர்ச்சிக்கு உழைக்கக்கூடிய ஒவ்வொரு தொழிலாளியும் சமூக பாதுகாப்பை அடைய வேண்டும் அப்படின்றதான் BMS demand. So அதன் அடிப்படையில் நம்ம டிமாண்ட் பண்ணோம். அந்த செகண்ட் நேஷனல் லேபர் கமிஷன் அடிப்படையில் இன்னைக்கு தொழிலாளர் சட்டங்கள் ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது. ஸோ ஆகவே வேஜ் கோடு, அதாவது சம்பளங்கள் தொகுப்பு, அதில் வந்து 4 சட்டங்களை ஒருங்கிணைச்சு வேஜ் கோடு உருவாக்கப்பட்டிருக்கிறது.
அதை நம்ம பாரதிய மஸ்தூர் சங்கம் மனப்பூர்வமாக வரவேற்கிறது, ஆதரிக்கிறது. அதே போன்று சோசியல் செக்யூரிட்டி கோட், சமூக பாதுகாப்பு சம்பந்தமா இருக்கக்கூடிய ESI, PF இப்படிப்பட்ட சட்டங்களை எல்லாம் இந்த விஷயங்கள்லாம் ஒருங்கிணைச்சு சோசியல் செக்யூரிட்டி கோட்னு கொண்டு வந்திருக்கிறார். இந்த சோசியல் செக்யூரிட்டி கோடை பாரதிய மஸ்தூர் சங்கம் முழு மனதோட வரவேற்கிறது.
இல்ல, வரவேற்கிற ஒரு விஷயங்கள் நிறைய குறிப்பிட்டு சொல்றீங்க.
அரசாங்கத்திற்கு
இதுல கொஞ்சம் எவ்வளவு எம்ப்ளாயிஸ் இருக்கணும், ஒரு நிறுவனத்தில் இத்தனை எம்ப்ளாயிஸ் இருந்தாச்சுன்னா அந்த நிறுவனத்தை நடத்தலாம், அரசிடம் பொறுப்பு கேட்டு பெர்மிஷன் கேட்டுதான் அந்த நிறுவனத்தை என்ன பண்ணணும், எம்ப்ளாயிஸை நீக்கணும். ஆனா 300 எம்ப்ளாயிஸ்க்கு மேல இருக்கிறவங்க, 300 எம்ப்ளாயிஸ்க்கு கீழே இருக்கிறவங்க, 100 எம்ப்ளாயிஸ்க்கு மேல இருக்கிற நிறுவனம், 100 எம்ப்ளாயிஸ்க்கு கீழே இருக்கிற நிறுவனம், இப்படின்னு பிரித்து இந்த மாதிரி சட்டத்துக்குள்ள கொண்டு வந்திருக்கிறாங்களே.
எஸ் சார், அதான் சார் சொல்ல வரேன். ஸோ இந்த ஒட்டுமொத்தமா 4 கோடுல wage code, social security code, இந்த 2 கோடையும் முழுமையாக பாரதிய மஸ்தூர் சங்கம் ஏற்றுக்கொள்கிறது, வரவேற்கிறது, அரசாங்கத்திற்கு நன்றி தெரிவிக்கின்றது. வேற இந்த other side industrial relation code, occupational safety, health, working condition, இந்த அது ஒரு கோடு. இந்த 2 கோடுலையும் பல்வேறு மாற்றங்களை
ஆக்குபேஷனல் சேஃப்டிக்கு என்ன பண்ணிருக்காங்க? ஆக்குபேஷனல் சேஃப்டிக்கு வேலை உத்தரவாதத்திற்கு என்ன செஞ்சிருக்காங்க?
Occupational safety, health and working condition கோட்ல சார் 8 மணி நேர வேலைன்றதை என்ஷூர் பண்ணியிருக்காங்க. இப்ப பல்வேறு இடங்கள்ல 12 மணி நேர வேலை கட்டாயமா இருக்கு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் பாத்தீங்கன்னாக்கா 108 ஆம்புலன்ஸ் இருக்கு. 108 ஆம்புலன்ஸ் இருக்கக்கூடிய தொழிலாளிகள் 12 மணி நேரம் வேலை செய்யறாங்க. 8 மணி நேரமா வேலை செய்ய எங்களுக்கு வேலை நேரத்தை மாற்றுங்கன்னு சொல்லி தொடர்ச்சியா டிமாண்ட் பண்றாங்க. பல்வேறு போராட்டங்கள் நடத்தப்பட்டு வருகிறது. ஆனா அவங்கள 8 மணி நேர வேலை கிடைக்கல, கம்பல்சரி 12 மணி நேரம்னு சொல்றாங்க. கடுமையான மன அழுத்தத்துல அவங்கள வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ இது மாதிரி இருக்கக்கூடிய இடங்கள்லாம் இனிமே கம்பல்சரி 8 மணி நேரம்ன்றதை என்ஷூர் பண்ண முடியும் இந்த லேபர் கோடு மூலமாக. ஸோ அதெல்லாம் உத்தரவாதப்படுத்தப்பட்டிருக்குது. பெண் தொழிலாளர்களுக்கு வந்து வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல இருக்கக்கூடிய பாதுகாப்புகள் அதிகரிக்கப்பட வேண்டும். மாலை 7 மணி முதல் காலை 6 மணி வரை அவங்கள எங்கேஜ் பண்றதுல முழுமையான பாதுகாப்புகளா இருக்கணும் அப்படின்ற அந்த அதுக்கான உத்தரவாதம், அதுக்கான கண்டிஷன், டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் எல்லாமே இந்த கோட்ல சொல்லப்பட்டிருக்கிறது.
இதுல குறிப்பா நான் கேட்ட ஒரு கேள்விதான், உத்தரவாதம் அப்படிங்கிறது எல்லாமே டெம்பரரி பேசிஸ் தான்.
அதே மாதிரி நீங்க
இங்க பிக்ஸ்ட் டேர்ம் எம்ப்ளாய்மெண்ட் அப்படிங்கிற ஒரு இடத்துல என்ன மாதிரியான நடைமுறைகளை இந்த சட்டம் கொண்டு வந்திருக்கு? ஒரு வேலையில இருந்து ஒரு பணியாளர் நீக்கப்படுகிறார்கள் அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு அதுல சட்ட ரீதியான பாதுகாப்பு அம்சத்தை என்ன முன்வைத்திருக்கிறது?
இந்த பிக்சட் டேர்ம் எம்ப்ளாய்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பாரதிய மஸ்தூர் சங்கம் ஒரு தொழிற்சங்கமாக கடுமையாக நம்ம எதிர்க்கிறோம் சார்.
வந்துடுறேன். எதுக்குறீங்க?
எஸ், எதிர்க்கின்றோம்.
ஏன்?
ஏன்னாக்கா இது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு அவருக்கு வேலை கிடைக்காது.
நான் ஏன் எதிர்க்கிறீங்க அப்படிங்கிற ஒரு புள்ளியை நீங்க முன்வைத்திருக்கிறீங்க. நான் பேராசிரியர் கனக சபாபதி கிட்ட போயிட்டு வந்துடுறேன். ப்ரொஃபசர்
சொல்லிடுறேன், ஒரு விஷயம் ஆட் பண்ணிடுறேன்.
நான் வந்துடுறேன் சங்கர், உங்கள்கிட்ட திரும்ப வந்துடுறேன். ப்ரொஃபசர் வெயிட் பண்றாங்க. ப்ரொஃபசர், உண்மையாவே சட்டங்கள்ல நிறைய மாற்றம் கொண்டு வந்திருக்கு. கிராஜுவிட்டி அப்படிங்கிற ஒரு விஷயத்துல 5 ஆண்டுகள் வேலை பார்க்க வேண்டாம், ஓராண்டு பணிபுரிந்தாலே கிராஜுவிட்டி கிடைத்து விடும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு டெம்பரரி பேசிஸ்ல குறைந்த நாட்கள் வேலை பார்க்கறவங்களுக்கு ஒரு கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய அங்கீகாரம். இதை தாண்டி இந்த தொழிலாளர்களுடைய பாதுகாப்பு, பணி நிரந்தரம் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அந்த பணி நிரந்தரத்திற்கும் பணி பாதுகாப்புக்கும் என்ன இதுல வகை செஞ்சிருக்காங்க?
அதாவதுங்க, முதல்ல பொதுவான இதுல முக்கியத்துவம் என்னங்கன்னா, கடந்த 75 வருஷத்திலிருந்து 100 வருஷத்துக்குள்ள இருக்கிற சட்டங்க தான் இது வரைக்கும் இருந்துட்டு இருக்குங்க. இப்ப அந்த கடந்த 75 வருஷத்துல நிறைய மாற்றங்கள் வந்திருக்குது. உதாரணமா வந்து அப்ப இருந்த சூழ்நிலைகள் வேற, இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் வேற. இப்ப வந்து கிக் பணியாளர்கள் அப்படின்னு இருக்கிறாங்க. ஒரு டொமேட்டோ, இந்த மாதிரி உணவு கொண்டு போய் கொடுக்கறது, இந்த மாதிரி பணியாளர்கள்லாம் முதல்ல இல்லை. ஆகவே தொழிலாளர் துறையில மாற்றங்கள் இருக்கின்றன. ரெண்டாவது, பொதுவாகவே நமக்கு தொழில்நுட்பத்துல பெரிய மாற்றங்கள் வந்திருக்கின்றன. ஆகவே இதையெல்லாம் கருத்துல கொண்டுட்டு உலக பொருளாதாரத்திலேயே நாம் 75 வருஷத்துக்கு முன்னால நம்முடைய நிலைமை ரொம்ப அவ்வளவு பிரகாசமாக இல்லை. ஆனா இப்ப அப்படி இல்லைங்க. இப்ப வந்து நாம மிக வேகமாக வளர்ந்து வரக்கூடிய பெரிய பொருளாதாரமாக இருக்கிறோம். இதையெல்லாம் மனசுல வச்சுட்டு தான் இந்த மாற்றங்கள் வந்திருக்கின்றன. ஒன்று, இதுல ரெண்டு விதமான முக்கியத்துவத்தை நாம பார்க்கணுங்க. முதல்ல வந்து முதல் முறையாக செக்டார் ஸ்பெசிபிக் கோடு வந்திருக்குதுங்க. அதாவது துறை வாரியான விஷயங்கள் கவனத்தில் எடுக்கப்பட்டிருக்கின்றன. உதாரணமாக இப்ப இதுவரைக்கும் இந்த மைனிங் ஒர்க்கர்ஸ் நமக்கு தெரியுங்க, இந்த கீழே வேலை செய்யறவங்க மிக ஆபத்தான வேலை. ஹசார்டஸ் இண்டஸ்ட்ரீஸ் நமக்கு தெரியும், பட்டாசு மாதிரி தொழில் தயாரிக்கக்கூடிய துறையில இருக்கக்கூடிய பணிகள். அப்புறம் இப்ப புதுசா வந்திருக்கக்கூடிய டிஜிட்டல், ஆடியோ விஷுவல் சார்ந்த துறைகள், இதெல்லாம் முதல்ல ஒரு துறைகளாகவே இல்லைங்க. இவை ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக இந்த கோடு வந்து அதற்கான வழிமுறைகளை கொடுக்கிறது. இது ஒன்று. இரண்டாவது வந்து பொதுவான அனைவருக்குமே பொதுவான ஒரு வழிமுறைகளை கொடுக்கிறது. அதுலதான் இப்ப நீங்க சொன்ன மாதிரி ஒண்ணு மினிமம் வேஜஸ் என்னன்னு முதல் தடவையாக இது பிக்ஸ் பண்ணுதுங்க. அதற்கு கீழே கொடுக்க முடியாது. இரண்டாவது வந்து நீங்க சொன்ன அந்த கிராஜுவிட்டிங்கிறது வந்து 5 வருடத்திலிருந்து 1 வருடம் வேலை செஞ்சாலே கொடுக்கணும். மூணாவது வந்து சில சமயங்கள்ல அந்த போனஸ்ங்கிறது இப்ப 30 நாள் வந்தாலே நாம கொடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஆக இது பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறது. இது வந்து இப்போ கொண்டு வந்ததில்லை, எனக்கு தெரியும். நான் அந்த ஒர்க்கர் எஜுகேஷன் போர்டுல கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில் இருக்கிறேன். இது 6, 7, 8 வருஷங்களாக எல்லாரையும் கலந்து ஆலோசித்து கொண்டு வரப்பட்டது. நீங்க முன்னால பேசின நண்பர் கேட்டீங்க ஒரு கேள்வி, அதாவது இதற்கான ரூல்ஸ், சட்ட விதிமுறைகள் எல்லாம் இனித்தான் பண்ண போகுது. இதற்காக கன்சல்டேஷன் ப்ராசஸ், நம்முடைய தொழிலாளர் அமைப்புகள், BMS உள்ளிட்ட தொழிலாளர் அமைப்புகள், மற்ற அமைப்புகளோடெல்லாம் பேசி முடிவு பண்ணித்தான் அந்த விதிமுறைகள் எல்லாம் வந்து வரவிருக்கிறது. இப்ப வந்திருக்கிறது கோடு தான். நீங்க அந்த பாதுகாப்பு கேட்டீங்க. அதாவது இப்ப இந்த உலகமயமாக்கல் சூழ்நிலையில இப்போ இந்த பாதுகாப்பு அப்படிங்கிறது ஒரு பெரிய மாற்றத்துக்கு உண்டாகி வருகிறது. முதல் மாதிரி ஒரு பணியில சேர்ந்துட்டோம்னு சொன்னா கடைசி வரைக்கும் 30 வருஷம் 35 வருஷம் ஓய்வு பெறும் வரைக்கும் அப்படிங்கிற சூழ்நிலை உலகம் முழுவதும் வேற எங்குமே இல்லாத சூழ்நிலை இருக்கிறது. ஆகவே அரசாங்கம் இந்த முறை என்ன பண்ணிருக்குதுன்னா, பிக்ஸ்டு டேர்ம் எம்ப்ளாய்மெண்ட், குறிப்பிட்ட காலம், அது 5ஆ இருக்கலாம், 10ஆ இருக்கலாம், 15ஆ இருக்கலாம். ஆனால் அவர்களுக்கே வந்து இந்த பர்மனன்ட் எம்ப்ளாயீஸ் எப்படி இருந்தாங்களோ அவங்களுக்கு கிடைத்த எல்லா பலன்களும் இனி கிடைக்கும். அது வந்து சம்பளமாக இருக்கலாம், அது வந்து இன்சூரன்ஸாக இருக்கலாம், அது வந்து கிராஜுவிட்டியாக இருக்கலாம், எல்லாம் கிடைக்கும். நீங்க ஒட்டுமொத்த அந்த கோடு பார்த்தோம்னா ஒரு விஷயம் நமக்கு புலப்படுங்க. இந்த கோட்டினுடைய அடிப்படை தன்மை என்னன்னா, ஒரு தொழிலாளி அவர் வந்து ஓய்வு பெறுகின்ற போது அல்லது பணியை விட்டு செல்லுகின்ற போது அவருக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் அதிகமாக இருக்க வேண்டும். இப்ப இருக்கக்கூடிய சிஸ்டத்துல எப்படின்னு சொன்னீங்கன்னா, உங்களுக்கு சம்பளம் குறைவா இருக்கு, அதர் பெனிஃபிட்ஸ் அதிகமா இருக்குங்க. காரணம் என்னங்கன்னா, அந்த தொழில் அமைப்புகளுக்கு, தொழில் நிறுவனங்களுக்கு பேர்டன் அதிகமா இருக்காது, சுமை அதிகமா இருக்காது. ஆனா இப்ப அப்படி இல்லை. தொழிலாளியை மனதில வைத்து இந்த கோடானது உருவாக்கப்பட்டிருக்கிறது. இதுல முதல்ல இல்லாத விஷயங்கள்லாம் இதுல வந்திருக்குதுங்க. உதாரணமா அந்த மினிமம் சேலரி மட்டும் இல்லாம அந்த இன்சூரன்ஸ் வந்து எல்லாருக்கும் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை வந்திருக்கிறது. அனைவருக்கும் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இப்போ உதாரணமா வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸ் 40 வயசுக்கு மேலானா எல்லா பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட வேண்டும், அது நிறுவனத்தினுடைய பொறுப்பு. அதற்கு எல்லா செலவுகளையும் அந்த நிறுவனங்கள் தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆக பணி பாதுகாப்பு, அவர்களுடைய உடல் நலம், சுகாதாரம் சம்பந்தமான விஷயங்களிலே அக்கறை செலுத்துகிற விஷயம், இவையெல்லாம் இப்போது அடிப்படையான விஷயங்களாக ஆக்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே இது ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணும். அதே சமயத்துல தொழில்களுக்கு, இப்ப நாங்கெல்லாம் சிறு தொழில்கள்ல நாமெல்லாம் இருக்கிறோம். தொழில்கள்ல பல சிரமம் இருக்குதுங்க. இப்ப இந்த உலகமயமாக்கின பின்னால நிறைய சட்டத்திட்டங்கள் இருக்குது. இனி என்னன்னு சொன்னாங்கன்னா, ஒரே ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணா போதும். முதல்ல வந்து மாதிரி 10, 20, 30 இடங்கள்ல பண்ண வேண்டியது இல்லை. ஒரு முறை நாங்க 2001 சுதேசி பொருட்காட்சி கண்காட்சி நடத்தினோம், தொழில் கண்காட்சி. அதுல அந்த கொடிசியா அமைப்பு முன்னால போட்டிருந்தது. ஒரு சிறு தொழில் தொடங்குறதுனா எப்படி 30 அரசு அலுவலகங்கள்ல போய் நீங்க அனுமதி வாங்கணும்னு, அதெல்லாம் இல்லைங்க. ஆகவே தொழில் செய்பவர்களுக்கும் எளிமையாக, தொழிலிலே பணியாற்றக்கூடிய அந்த தொழிலாளர் நண்பர்களுக்கும் உதவி செய்யக்கூடிய வகையில இந்த கோடு பில் கோடு கொண்டு வரப்பட்டிருக்கிறது.
சரி,
ஆகவே இது வரவேற்கக்கூடிய விஷயம்.
பேசுவோம் சார்.
இதுல சட்ட திட்டங்கள் எல்லாம் இனிமேல் தான் வகுக்கப்படும்.
சரி, சதீஷ்குமார், சட்டத்திட்டங்கள்லாம் வகுக்கப்படும். பாதுகாப்பு சம்பந்தமா தான் பேசிட்டு இருந்தோம். நிறைய மாற்றங்கள் பண்ணியிருக்காங்க. நிறைய நீங்க சொன்ன 4 இல்ல 6 ஆண்டுகளா இது பெரிய ஆய்வுக்குள்ள போய் தான். என்ன நீங்க புதிய மாற்றங்கள் அப்படிங்கிறது பெஸ்டா இருக்கு? ஏன்னா வேர்ல்ட் லெவல்ல இன்னைக்கு பெரிய பிரச்சனையே பணி நிரந்தரமின்மை தான். அதுக்கு தான் நான் கேட்கும்போது நீங்க குறுக்கிட்டீங்க ஏதோ தகவலுக்காக.
ஆமா, அதாவது அடிப்படையில் நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இன்றைக்கு அந்த பணி நிரந்தரம் என்பது பெரும்பாலும்
அதை பணி நிரந்தரம்னு நான் சொல்லுவேன், இல்ல பணி பாதுகாப்பு அப்படின்னு நான் எடுத்துக்க
இல்ல, நீங்க பணி பாதுகாப்பு என்பதற்கு முழுமையாக 100% இந்த புதிய சட்டத்திலே வழிமுறை செய்யப்பட்டிருக்கிறது என்பதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு தொழிலாளர் புரட்சி என்று கூட நான் சொல்லலாம்.
இல்ல, செய்யும் பணிக்கான முழு ஊதியம், செய்யும் பணிக்கான இதெல்லாம் இந்த பெனிஃபிட் பெஸ்டா இருக்கு.
நிச்சயமா, எக்ஸாக்ட்லி. நீங்க இல்ல, நீங்க இப்போ நீங்க ஐயா குறிப்பிட்ட மாதிரி பாத்தீங்கன்னாக்க, even contracted labours, part time labourers இருக்காங்க, பார்ட் டைம் ஒர்க்கர்ஸ் பாத்தீங்கன்னாக்க முழுமையான பணி செய்யக்கூடியவர்கள் அல்லது பார்ட் டைமாக வேலை செய்யக்கூடியவர்கள் அல்லது கான்ட்ராக்ட் லேபராக இருக்கக்கூடியவர்கள், இவர்கள் அனைவருக்குமே கிட்டத்தட்ட இந்த மினிமம் வேஜஸ் என்பது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி இந்த பாதுகாப்பு நீங்க சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள் இவை எல்லாமே அனைவருக்கும் சமமாக கொடுக்கப்பட வேண்டும் என்பதாக உறுதி செய்யப்படுகிறது. இன்னொரு குறிப்பான ஒரு விஷயம் நான் சொல்ல வேண்டும். பெரும்பாலும் பாத்தீங்கன்னா இந்த ஒப்பந்த ஊழியர்கள் என்று இருப்பார்கள். முதலாளி வேற ஒருவர் இருப்பார், அப்புறம் ஒப்பந்தக்காரர் இருப்பார், அவருக்கு கீழே வேலை செய்யக்கூடிய ஊழியர்கள் இருப்பாங்க.
இவங்கெல்லாம் ஒர்க்மென்ஸ் ஆக்டுக்குள்ள வந்துருவாங்க.
ஆமா, ஆனா அவையெல்லாம் கூட இப்ப எப்படி ஆயிடுச்சுன்னா, ஒருவேளை அவர்களுக்கு அந்த நீங்க கேட்டீங்க இல்லையா, பணி பாதுகாப்போ அல்லது சேலரி அவர்களுக்கு தரப்பட வேண்டிய அந்த வேஜஸ் தரப்படவில்லை என்றால், அந்த முதலாக இருக்கக்கூடிய அந்த முதலாளி இருக்கார் பாத்தீங்க, அவர் கண்டிப்பாக இந்த ஊழியர்களுக்கு அந்த வேலை செய்பவர்களுக்கு பணத்தை அவருடைய சம்பளத்தை கொடுக்க வேண்டும் என்பதாக உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இல்ல பாத்தீங்கன்னா அதாவது ஆர்கனைஸ் அன்ஆர்கனைஸ் செக்டார் ரெண்டுமே கவர் ஆயிடுச்சு.
Okay okay.
நீங்க கேட்டீங்க பணி பாதுகாப்பு. இப்ப பணி பாதுகாப்பு என்பது எப்படி ஆயிடுச்சுன்னா, ஏன் பணி பாதுகாப்பு முந்தி வந்து ரொம்ப ரொம்ப உயர்வாக அல்லது மதிக்கப்பட்டது என்றால், அன்ஆர்கனைஸ் செக்டாருக்கு போனா எனக்கு அந்த பாதுகாப்பு இபிஎஃப் பெனிஃபிட்ஸ் இருக்காது,
சோ இப்போ இடையில இந்த லேபர்ஸ்க்கு இடையில லேபர் கான்ட்ராக்டர்னு இருப்பாங்க. அவங்களுக்கான அஷூரன்ஸை விட அந்த லேபர்ஸை யார் வேலைக்கு வச்சிருக்காங்களோ அவங்க தான் அதுக்கான அஷூரிட்டி கொடுக்கணும்.
அதுவும் சேர்க்கப்பட்டிருக்கிறது. இப்போ அது ரொம்ப மிகப்பெரிய மாற்றமாகவே என்னுடைய பார்வையில நான் பார்க்கிறேன். இப்போ வந்து ஒரு ஒப்பந்தக்காரர்கிட்ட வேலை செய்யக்கூடிய அந்த கான்ட்ராக்டர் வேலை செய்யறவங்ககிட்ட இருக்கக்கூடியதான அந்த பாதுகாப்பு என்பது அவர்களை அந்த ஒப்பந்தக்காரை நியமித்தவருக்கும் அந்த முதன்மை பிரின்சிபல் இருக்கார் பாருங்க, அந்த முதன்மையாளருக்கும் அதிலே பொறுப்பும் அந்த பணி பாதுகாப்பும் அவரால் வழங்கப்பட வேண்டும் என்பதற்கான ப்ரொவிஷன்ஸ் உருவாயிருக்கு.
அவங்க என்ன நிறுவனத்திற்கு
இப்போ நீங்க இன்னொன்னு கேட்டீங்க இல்லைங்க, பணி பாதுகாப்பு என்று சொல்லிட்டே இருந்தீங்க இல்லையா, ஏன் இந்த பணி பாதுகாப்புங்கிற வேர்டை எப்படி காயின் ஆச்சுன்னாக்க, நான் ஆர்கனைஸ்டு செக்டார்ல இருந்தா எனக்கு இபிஎஃப் பெனிஃபிட்ஸ், இன்சூரன்ஸ் பெனிஃபிட்ஸ், ESI benefits எல்லாம் இருக்கும் என்பதாக நம்ம பார்த்து கொண்டிருந்தோம். ஆனா இப்ப இந்த புதிய சட்டத்தின் அடிப்படையில ஆர்கனைஸ்டு, அன்ஆர்கனைஸ்ட் செக்டார் எல்லாமே கவர் ஆகும் பொழுது எனக்கு எந்த வகையில இந்த பணி பாதுகாப்பு என்கின்ற பயமே இருக்காது. இப்ப நான் ஆர்கனைஸ் செக்டார்ல இருந்தாலும் எனக்கு அதே பாதுகாப்பு, அன்ஆர்கனைஸ் செக்டாருக்கு போனாலும் எனக்கு அந்த பணி பாதுகாப்பு, என்னுடைய குடும்பத்திற்கு பாதுகாப்பு. எனக்கு சொல்ல போனா பெரும்பாலும் கேட்டீங்க அந்த கிராச்சுட்டி இப்ப 5 வருடம் இருந்து 1 வருடம் என்றால் இது லாக்இன் பீரியட் மாதிரி ஆகுது. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அந்த ஒரு அது இப்ப குறைக்கப்பட்டிருக்கிறது.
5 years.
அது ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் என்றுதான் சொல்ல வேண்டும். இனி முதலாளிகளாக இருக்கக்கூடியவர்கள் அச்சுறுத்த முடியாது. 5 வருஷம் நீ வேலை செஞ்சாதான் கிராச்சுட்டி கொடுப்பேன். இன்னொன்னு அப்பாயின்மெண்ட் லெட்டர் கொடுக்கிறது. இது வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த அப்பாயின்மெண்ட் லெட்டருங்கிற கான்செப்டே பெரும்பாலான ஆர்கனைசேஷன்ஸ்ல கிடையாது. அதே மாதிரி சிறு குறு நிறுவனங்கள் இருக்கு பாருங்க, அதுல இருக்கக்கூடிய அன்ஆர்கனைஸ்டு ஊழியர்கள் இருப்பாங்க, அவர்களுக்கும் இதுல இப்ப பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த அசாடஸ் இண்டஸ்ட்ரீஸ் பத்தி சொன்னார். ஒரே ஒரு தொழிலாளர் இருப்பாரேயானால் அந்த ஒரு தொழிலாளருக்கும் முறையான பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும் என்று இந்த புதிய சட்டம் சொல்லுகிறது. அப்ப எவ்வளவு பெரிய ஒரு மாற்றமும் பார்க்கிறோம். இல்ல நீங்க இன்னொரு குறிப்பா பார்க்க வேண்டியது பாத்தீங்கன்னாக்க, ஆண் பெண் என்று இருக்கக்கூடிய பாகுபாடு இல்லாமல் இருவருக்கும் சமமான அந்த ஸ்கில்டு அடிப்படையில் இருக்கக்கூடிய அந்த பண ஊழிய பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கிறது.
சரி,
அதை நம்ம ரொம்ப பாராட்ட வேண்டிய விஷயம்.
ஓகே சங்கர் சார்
சார் இந்த ஃபிக்ஸட் டைம் எம்ப்ளாய்மெண்ட்டை பத்தி கேட்டீங்க சார். ஃபிக்ஸட் டைம் எம்ப்ளாய்மெண்ட்ன்றது 2009 வருஷத்துல இருந்து நம்ம நாட்டில் நடைமுறையில இருக்கு.
சொல்லுங்க.
பட்டு இப்போ இருக்கிறது என்னன்னாக்கா, இப்போ சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள், ஒரு இடத்துல நிரந்தர தொழிலாளிக்கு என்ன வேலை செய்யறாரோ அதே வேலையை ஒருத்தர் செய்யறாருனாக்கா அவருக்கு நிரந்தர தொழிலாளிக்கு கொடுக்கக்கூடிய சம்பளம், அனைத்து பயன்கள், என்னென்ன பயன்கள் கொடுக்குறீங்க அத்தனையும் ஃபிக்ஸட் டைம் எம்ப்ளாய்மெண்ட் அவங்களுக்கு வேலை செய்யக்கூடியவங்களுக்கு ஒப்பந்த தொழிலாளிக்கு கொடுக்கணும். அதான் சம வேலைக்கு சம ஊதியம்னு சொல்றோம். பட் இதெல்லாம் ஏற்கனவே இல்லாம இருந்தது. 2009ல இருந்து ஃபிக்ஸட் டைம் எம்ப்ளாய்மெண்ட் இருந்தாலும் இல்லாம இருந்தது. இப்போ அதெல்லாம் இதில் ஆட் பண்ணியிருக்கிறாங்க. பட் இருந்த போதும் ஃபிக்ஸட் டேர்ம்ன்றது ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளிக்கு அப்புறம் அவருக்கு வேலை கிடைக்குமா அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க் தான். இந்த விஷயங்கள்லாம் நம்ம வந்து
அது பிக்சட் டைம் அப்படிங்கிறது இந்த வேலைக்கு இவ்வளவு தொழிலாளர்கள், இந்த வேலை முடிஞ்ச உடனே அவங்களுடைய பணி முடிஞ்சுது.
ஆமா சார், எஸ் சார், அந்த வியூல தான் கொண்டு வராங்க.
இல்ல இந்த ப்ராஜெக்ட்டுக்கு மட்டும் இதை இப்படி எடுத்துக்கலாம், இந்த ப்ராஜெக்ட்டுக்கு மட்டும் இவ்வளவு லேபர்ஸை நாங்க எடுத்திருக்கிறோம், அந்த ப்ராஜெக்ட் முடிஞ்ச உடனே அவங்களுடைய பணி முடிஞ்சுது.
பட் ஒரு நிறுவனத்தை துவக்கியாச்சுனாக்கா நான் 2 வருஷத்துல நிறுவனத்தை க்ளோஸ் பண்ணிடுவேன் அப்படின்ட்டு யாரும் நிறுவனத்தை ஆரம்பிக்க போறது கிடையாது. நான் லைஃப் லாங்க்கு நான் ஃபேக்டரியை ரன் பண்ணுவேன், இண்டஸ்ட்ரியை ரன் பண்ணுவேன், இல்லை எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டை ரன் பண்ணுவேன்றதான். அப்போ அதை ரன் பண்றது கண்டினியூஸா மேன் பவர் வேணும், ஹியூமன் ரிசோர்ஸ் வேணும் இல்லையா? ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில தான் சம வேலைக்கு சம ஊதியம் கொடுப்பதை நாம் பாராட்டுகிறோம், வரவேற்கிறோம். பட் அதை சட்டன் பீரியடுக்கு மட்டும் இருக்கக்கூடாது, நிரந்தரமாக இருக்கணும், பர்மனன்சி இருக்கணும் அப்படின்றத நம்ம டிமாண்ட். இந்த விஷயத்தை நம்ம லேபர் மினிஸ்டர்கிட்ட முன் வச்சிருக்கோம். மத்திய அரசாங்கத்துக்கிட்ட 12 திருத்தங்கள் கொண்டு வர வேண்டிய இண்டஸ்ட்ரியல் ரிலேஷன் கோடு இல்லை. அதே மாதிரி பணி நிரந்தரம் உள்ளிட்ட விஷயங்கள், அதாவது ஆக்குபேஷன் சேஃப்டி கோட்ல 12 விஷயங்களை முன் வச்சிருக்கோம். இதுல 12 விஷயம், அதுல 12 விஷயங்களை திருத்தங்கள் மேற்கொள்ளணும்னு சொல்லி நம்ம மத்திய அரசாங்கத்துக்கு முன் வச்சிருக்கிறோம். மத்திய சென்ட்ரல் லேபர் மினிஸ்டர் 21ஆம் தேதி அவர்கிட்ட நடந்த கூட்டத்துல பிஎம்எஸ்ல ஒரு கூட்டம்.
மிக முக்கியமான திருத்தமா நீங்க கேட்கறது ரொம்ப ரொம்ப தேவையான திருத்தமா கேட்கறது என்ன சார்?
ஸ்பெசிஃபிக்கா ஃபிக்ஸட் டைம் எம்ப்ளாய்மெண்ட் இருக்கக்கூடாதுன்றதை கேட்குறோம் சார். அதே மாதிரி த்ரெஷோல்டு லிமிட் 100 பேர் ஒரு ஸ்டாண்டிங் ஒரு ஃபேக்டரியா ஸ்டாண்டிங் ஆர்டர் அப்ளிகபிள் ஆகும்னா 100 பேர் இருக்கிறத 300 மாத்திருக்காங்க இல்லையா, அந்த 300 மாத்துறதை ஏற்றுக்க முடியாது.
Sure, okay, yes,
இந்த மாதிரி விஷயங்கள் ஒரு 12 வகையான திருத்தங்கள் ஐஆர் கோட்ல கேட்டிருக்கோம், 12 வகையான திருத்தங்கள் ஆக்குபேஷன் சேஃப்டி கோட்ல கேட்டிருக்கோம். இதான் சென்ட்ரல் லேபர் மினிஸ்டர் நம்ம முன் வச்சிருக்கோம் பிஎம்எஸ்ஆர். மத்திய அமைச்சர் வந்து 45 டேஸ் வெயிட் பண்ணுங்க, 45 நாள் கழிந்த பிறகு நான் உங்களை கூப்பிட்டு பேசுறேன், அதில் என்னென்ன விஷயங்கள் நீங்க சொல்லக்கூடியதுல இருக்கக்கூடிய நியாயமான விஷயங்கள் நான் பரிசீலனை பண்ணி நிச்சயமாக இந்த கோர்ட் நாங்கள் திருத்தம் பண்றோம் அப்படின்ற அஷூரன்ஸும் மத்திய அரசாங்கம் பாரதிய மஸ்தூர் சங்கத்திற்கு கொடுத்திருக்கிறது. ஸோ அந்த அஷூரன்ஸ் அடிப்படையில் இந்த 4 கோடு நாடு முழுக்க இம்ப்ளிமெண்ட் பண்ணதா பாரதிய மஸ்தூர் சங்கம் வரவேற்கிறது. நாடு முழுவதும் பாரதிய மஸ்தூர் சங்கம் கொண்டாடி கொண்டிருக்கிறது.
ப்ரொஃபசர் சார்,
அதே மாதிரி வேஜஸை பொறுத்த வரைக்கும் சார், இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா மினிமம் வேஜ்ன்றது எவ்ரி 5 years once revise பண்ணணும். ஆனா பல்வேறு மாநில அரசாங்கங்கள் 10 வருஷம் முடிந்த பிறகும் உயர்த்தப்படாமல் அப்படியே இருக்குது. வேஜ்ன்ற வார்த்தைக்கு டெஃபினேஷன் வந்து basic pay plus dearness allowance. இன்றளவும் பல்வேறு மாநிலங்கள்ல மாநில அரசாங்கங்கள் பேசிக் பே மட்டும் தான் கொடுக்குறாங்க, அவங்க வேஜில் டியர்னஸ் அலவன்ஸ்ன்ற காம்போனன்ட்டே கிடையாது. ஸோ இனிமே மத்திய அரசாங்கம் நிர்ணயிக்கக்கூடிய குறைந்தபட்ச ஊதியத்தை கம்பல்சரி அனைத்து மாநில அரசாங்கமும் கொடுத்தாக வேண்டும் என்ற கட்டாயம். அந்த மத்திய அரசு நிர்ணயிக்கக்கூடிய குறைந்தபட்ச ஊதியத்தை
இன்க்ளூடிங் தனியார் நிறுவனங்களும் மத்திய அரசு மாநில அரசு செய்யறது மாதிரி தனியார் நிறுவனங்களும் செய்யணும் அப்படிங்கிறது இதுல முக்கியமான திருத்தம்.
இன்க்ளூடிங் தனியார் நிறுவனங்களும் மத்திய அரசு நிர்ணயிக்கக்கூடிய அந்த குறைந்தபட்ச ஊதியத்தை கட்டாயம் கொடுக்க வேண்டும். விருப்பப்பட்ட மாநில அரசுகள் அதை விட கூடுதலாக வேஜை பிக்ஸ் பண்றதுக்கு ஒன்றும் ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது.
சரி ப்ரொஃபசர், இந்த சட்டங்கள்லாம் நிறைய இருக்கு, இருக்கிறது நிறைய காலங்கள்ல சரியா பின்பற்றாமல் இருந்து 8 மணி நேரத்துக்கு மேல பார்த்தோம்னா ஓவர் டைம் கொடுக்கணும் இதெல்லாம்.
அப்படி பல்வேறு சாதகமான
பட் இதெல்லாம் நடைமுறைப்படுத்துறதும் கண்காணிக்கிறதும் இதெல்லாம் நடந்துருமா சார்? சட்டங்கள் இருக்கிற போதே பல தப்பு.
இல்ல, அது என்னங்கன்னா, நான் அதுக்கு முன்னால போன சுற்றுல
குறுக்கிடுறேன் ஒரே நிமிஷம் சார், குறுக்கிடுறேன் சார். 8 மணி நேரத்துக்கு மேல இருக்கக்கூடிய ஹவர்ஸ் வந்து ஓவர் டைம். ஸோ அதில் வந்து ஏற்கனவே சிங்கிள் வேஜ், 1.5 வேஜ் இது மாதிரிலாம் இருந்துச்சு. ஒரு சில இடங்கள் டபுள் வேஜ் கொடுக்கறதா இருந்துச்சு சார். இப்போ இந்த வேஜ் கோட்ல 8 மணி நேரத்துக்கு வேலை செய்யக்கூடிய டைமுக்கு கம்பல்சரி டெஃபினட்டா கம்பல்சரி டபுள் the wage கொடுக்கணுன்ற பாசிட்டிவான ப்ரொவிஷனும் கோட்ல இருக்கு சார்.
சரி, ஓகே ஓகே, சரி சரி ப்ரொஃபசர்.
அதாவதுங்க, நான் போன சுற்றுல விதிமுறைகள்னு சொல்லியிருக்கோன்னு, சட்டத்திட்டங்கள்னு சொல்லியிருக்கேன். ரூல்ஸ் வந்து இனி போடணும், அதுதான் கலந்து ஆலோசிக்கிறாங்க.
ம்
நீங்க ஒரு விஷயத்தை திருப்பி திருப்பி முக்கியமான கேள்வி அது கேட்கறீங்க, பணி பாதுகாப்பு சம்பந்தமா.
ம்
அதாவது நம்ம அரசு என்ன நினைக்குதுன்னா, உங்களுக்கு தெரியும், சமூக அவங்களுக்கு வாழ்க்கை பாதுகாப்பு இருக்கணும். கடந்த 2015 19 விழுக்காடு தொழிலாளர்களுக்கு மட்டுமே சமூக பாதுகாப்பு இருந்தது. இப்போது 70 விழுக்காடாக உயர்த்தி இருக்கிறது. இந்த கோடு வந்து உண்மையிலேயே ஒரு புரட்சிகரமான விஷயங்க. நாம எப்பவுமே தொழிலை பார்க்கும்போது தொழிலாளர் நலன் மிக மிக முக்கியம். தொழிலாளர் இல்லைன்னா தொழில் இல்லை. அதே சமயத்துல தொழில் நடத்தக்கூடிய தொழில் முனைவோர்களும் அந்த தொழிலை விட்டு போகாம பாதுகாத்துக்கிறது அவசியம். இன்றைக்கு உலகம் முழுவதும் மாற்றங்கள் நடந்து கொண்டிருக்கிற போது இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில வந்திருக்கக்கூடிய மிக பொருத்தமான அனைவருக்கும் ஏதுவான சூழ்நிலையை இந்த கோடு, லேபர் கோடு ஏற்படுத்தி இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். இதுல பாதுகாப்பு உறுதியாக இருக்கிறது. எந்த விதத்திலையும் பாதுகாப்பை பத்தி கவலைப்பட வேண்டியதில்லை. ஆனா இனிமேல் 50 வருஷத்துக்கு முன்னால் இருந்த மாதிரி ஒருத்தர் பணிக்கு சேர்ந்து ரிட்டையர்மெண்ட் ஆக வரைக்கும் இருப்பாங்களான்னு நாம சொல்ல முடியாதுங்க.
சரி.
அப்படிப்பட்ட தொழில்களும் இருக்கும், அப்படி இல்லாத தொழில்கள் நிறைய இருக்குமாகவே அவர்களையும் கருத்தில் கொண்டு இந்த லேபர் கோடானது தயாரிக்கப்பட்டிருக்கிறது.
ஓ.
இது கண்டிப்பாக ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணும். நீங்க ஒரு நல்ல கேள்வி கேட்டீங்க, அரசாங்கம் இதை பண்ண முடியுமான்னு. அதற்கான வழிமுறைகள் இங்க இருக்குது. ஏதாவது பிரச்சனை வந்தா சரி, இவங்க நீதிமன்றம் போய் தாமதப்படுத்திட்டு இருக்காங்க. ஆகவே இப்ப லேபர் ட்ரிபியூனல் அமைக்க போறாங்க. 2 மெம்பர் கொண்ட லேபர் ட்ரிபியூனல். இது பிரச்சனைகளை உடனுக்குடன் முடிக்கும். இது வந்து அதிகமாக தொழில் செய்பவர்களும் இதை வைத்துக் கொண்டு தாமதப்படுத்தக்கூடாது என்பதற்காக அவர்களையும் கவனிக்கக்கூடிய வகையில இந்த லேபர் கோட் என்பது இருக்கும் என்று நான் நினைக்கிறேன்.
சரி. நன்றி.
ஆக இது மிகப்பெரிய சுதந்திர இந்தியாவில் நடந்த மிகப்பெரிய மாற்றம்.
நன்றி ப்ரொஃபசர். நன்றி, நன்றி ப்ரொஃபசர். புதிய தொழிலாளர் சட்டங்கள் அமல், தொழிலாளர்களுக்கு கிடைக்கும் நன்மைகள் என்ன என்ற விவாதத்தில் 3 கருத்துக்கள் நம்மோடு பங்கெடுத்தாங்க. பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து பேராசிரியர் கனக சபாபதி, அரசியல் விமர்சகர் மற்றும் வழக்கறிஞர் திரு சதீஷ்குமார், BMS தொழிற்சங்கத்திலிருந்து திரு சங்கர். மூவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். நேயர்களே, மற்றும் ஒரு வாத நிகழ்ச்சியில் நாம் சந்திக்கலாம்.
வணக்கம்.
நன்றி.